Sun தொலைக்காட்சி அப்படின்னாலே வந்து சீரியல்ஸ் தான் ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வரும். அந்த அளவுக்கு சீரியல்ஸ் கொட்டி கிடக்குதுங்க. காலையில் ஆரம்பித்தா நைட்டு வரைக்கும் சீரியல் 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 தான். ஆனாலுமே அவ்வளோ சீரியல்ஸ் டெலிகாஸ்ட் ஆனாலும் அடுத்தடுத்து புது சீரியல் உள்ளே வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அந்த வகையில் annam அப்படின்ட்டு ஒரு புதுசாக ஒரு சீரியல் வருது. அண்ட் இந்த சீரியலை வந்து ஐஎன் மேக்கர்ஸ் தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஏற்கனவே புன்னகை பூவே சீரியலை வந்து ப்ரொடியூஸ் பண்ணவங்க தான். அண்ட் இந்த சீரியலில் தான் வந்து அபி நக்ஷத்ரா அவர்கள் நடிக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம் ஒரு சீரியலில் லீட் ரோல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சீரியல் தாங்க annam. அண்ட் கூடிய விரைவிலேயே வந்து சன் தொலைக்காட்சியில் வந்து டெலிகாஸ்ட் ஆக இருக்குது. அபி நக்ஷத்ரா அவர்கள் அயலி சீரியஸ் சீரீஸ் மூலயமா ரொம்பவே வந்து ஃபேமஸ் ஆனவங்க தான். நிறைய படங்களில் நடிச்சிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் சீரியல் பொறுத்திருந்து பார்ப்போம் இவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு இருக்குது, மக்கள்கிட்ட எந்த அளவுக்கு ரீச் ஆகிறாங்கன்னு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.